Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நிறைய கமெண்ட்ஸ் வந்து இந்த ஒரு திருப்புகழை கேட்டிருந்தீங்க. நிரந்தர வேலை கிடைக்கிறதுக்கு என்ன மாதிரியான திருப்புகழ் பாடிக்கணும், நிரந்தர வேலை, நல்ல வேலை, நான் வந்து நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு அந்த மாதிரியான வேலை கிடைக்கணும், உயர் பதவிகளை நான் வந்து பெறணும்னா என்ன மாதிரியான திருப்புகழ் சொல்லணும், என்ன மாதிரியான மந்திரங்கள் படிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதற்கான தீர்வாக இந்த வந்து திருப்புகழ் இருக்கு. இந்த ஒரு திருப்புகழை நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே வந்து விலகும் அப்படின்றது இருக்கு. இப்ப முதல்ல அந்த திருப்புகழுடைய விளக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமாக அந்த திருப்புகழை பார்ப்போம். இப்போ நம்மளுடைய உடல் வந்து நல்லா வந்து குடல் எல்லாமே வந்து வலிமையாக நம்மளுடைய உடல் இருக்கு. அடுத்தது சிறிது காலம் கழிச்சு அந்த உடல் வந்து தளர்ச்சி பெறும், பற்கள் எல்லாம் உதிர தொடங்கும். அடுத்தது நான் எல்லா வேலையும் செஞ்சு என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆழ்ந்து வந்து அலுத்து போகக்கூடிய நிலையும் வரும். நான் வந்து வாங்கிய கடன்கள் எல்லாத்தையும் வந்து திருப்பி கொடுக்கணும், அந்த மாதிரியான சூழ்நிலைகளும் இருக்கும். இவ்வாறு எல்லா ஆண்டுகளும் வந்து பல ஆண்டுகள் போச்சு. அடுத்தது இறுதியாக நான் படுத்த படுக்கையாகவே இருக்கிறேன். இந்த மாதிரி இருந்த டைம்ல எனக்கு பலவிதமான நோய் தொற்றுகளும் வரும், உடலும் வந்து பெருகும், குடல்களும் வந்து தளர்ச்சி பெறும். இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளும் வந்து ஒரு மனிதனாக பிறந்தா எல்லா வந்து விஷயங்களையும் கடந்து தான் வரணும். நான் இவ்வளவு கஷ்டங்களை தாண்டி கடைசியில யமனுடைய பாச கயிற்றுக்கு முன்னாடி நான் நிக்கிற சூழ்நிலையும் வரும். அந்த டைம்ல இந்த வள்ளியுடைய மணவாளனாக திகழக்கூடிய இந்த முருகப்பெருமான் மயில் மீது ஏறி என் யமனுக்கு முன்னாடியாக வந்து நிற்ப, கண்டிப்பா நீ வந்து நிற்ப. அந்த டைம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும் இல்லையா? எனக்கு வந்து உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு இப்பவே கிடைச்சிச்சுன்னா என்னுடைய வாழ்க்கையில செல்வ நிலையோட நான் வந்து வாழ முடியும் இல்லையா? அந்த மாதிரியான வாழ்க்கையை எனக்கு கொடுத்து இந்த அடியவர்களுக்கு இந்த வேண்டிய பதவிகள் அனைத்தையும் கொடுத்து அவங்களுக்கு விரும்பிய வாழ்க்கையை வந்து அவங்க வாழக்கூடிய அருளை செய்ய வேண்டிய தெய்வமாக இந்த முருகப்பெருமான் திகழ்றாரு. எப்படி வந்து மனிதர்களும் தவாசிகளும் வந்து இந்த முருகப்பெருமானை போற்றி பல தவங்களை செஞ்சு அவங்க வந்து அவங்க வாழ்க்கையில சிறப்பான நிலைக்கு போனாங்களோ, நானும் இந்த ஒரு குறிப்பிட்ட திருப்புகழை பாடி என்னுடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இடையூறுகள் அனைத்தையுமே வந்து நான் தீர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முருகப்பெருமானை நோக்கி குறிப்பாக வேலை சம்பந்தப்பட்ட பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர்றதுக்காக சொல்ல வேண்டிய திருப்புகழாக இந்த குறிப்பிட்ட திருப்புகழ் விளங்குது. இப்போ வந்து அந்த திருப்புகழ் என்ன பார்க்கலாம். இந்த திருப்புகழ் 899வது பாடலாக வருது. ஆங்குடல் வளைந்து நீங்குபல் நெகிழ்ந்து ஆஞ்சுத்தலர் சிந்தை தடுமாறி ஆர்ந்துடக் கலங்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையூடே ஊங்கிருமல் வந்து வீங்குடல் நொந்து ஓழ்ந்துணர் வழிந்து உயிர் போகும் முன் ஓங்குமயில் வந்து சேன்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் மிகுந்து வேந்தேன் என்ப மணவாளா வேண்டும் அவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. மாங்கனி உடைந்து தேங்கவயல் வந்து மாண்பனில் விளைந்த வளநாடா மாந்தர் தவறும் கோன் பரவி நின்று மாந்துறை அமர்ந்த பெருமாளே அப்படின்றது தான் இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் படிக்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாகவே இருக்கும். இதை நீங்க படிச்சு உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் இந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தால தீர்ந்து செல்வ நிலை உயர்ந்து நீங்க நல்லபடியாக இருக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் தெரிவிக்கலாம். வேற என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.